மாலை வணக்கம். எங்களது அழைப்பினை ஏற்று இந்த போட்டியினை துவக்கி வந்துள்ள இப்போதைய துணை சேர்மன், அவர் வந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர்.
அவரை
நாங்கள் சின்ன வயசில் இருக்கையில் அவங்கள கிரிக்கெட் ஆடி நாங்கள் பார்த்துருக்கோம். அவர் அண்ணன் வந்து மிகப்பெரிய ஒரு வாலிபால் பிளேயரு, பல வீரர்களை உருவாக்கியவர் திரு ராஜாராமன் அவர்கள். அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காலத்தில் அவர் வர முடியல. அவரெல்லாம் ஹானர் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய திரு கண்ணன் சார் அவர்களுக்கும், Johnson Johnson sir அவங்க அண்ணனோட சந்திரசேகர் சந்திரசேகர் வந்து அவங்களோட முயற்சியால் நாங்கள் தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் இங்கே இதே மாதிரி ஒரு பெரிய போட்டி நடத்தினோம்.
அவர் அருகிலே Angel school chairman sir Johnson sir அவர்களையும் வருக வருக என வரவேற்று.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கண்டினியூவாக அவங்களோட முயற்சியில் தான் நாங்கள் ஒரு பெரிய டோர்னமெண்ட் நடத்தினோம். அவர் அவங்க வந்திருக்க பெரிய மகிழ்ச்சி, வாழ்த்துக்கங்க. திரு எம் சி ராமர் அவர்கள், அடுத்த அண்ணன் எம் கவுன்சிலர் அண்ணாச்சி அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களை வருகிறவர்கள் வரவேற்கிறோம். முதலாவதாக கண்ணன் சார் அவர்களுக்கு ஆ முத்துப்பாண்டி அதிமுக நிர்வாகி முத்துப்பாண்டி அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கிறோம். முதலாவதாக கண்ணன் சார் அவர்களுக்கு பொன்னாடை.
வாங்க.
ஆமா ஆமா
அங்கதான் நிக்க சொல்லி பேர் சொல்லி அடியோ.
சாதாரண விளையாட்டு ஒரு மனசை விளையாட்டு. நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு காலகட்டத்தில் தான் இதே கிரவுண்டில் இப்போதான் மேட்டு கிடையாது.
நாங்கள்லாம் வந்து காரக் பால் வச்சு தான் ஆடுவோம். காரக் பால் அடிச்சு ஆடும்போது பேடு வந்து இருக்காது, அடிக்கும். ஆனாலும் தாங்கி ஆடணும். எங்களுக்கு அப்போ வந்து டிவியில் எந்த விஷயமும் இருக்காது. ரேடியோ கமாண்ட்ரி தான் கேட்கணும். ரேடியோ கமாண்ட்ரியில் கூட என்ன ஆகும்னா ஹிந்தியும் இங்கிலீஷ்லையும் சொல்லுவாங்க. உங்களுக்குலாம் அந்த என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் சொல்லுவாங்க. ஸ்கூலை கட்டடிச்சுட்டு ஸ்கூலை கட்டடிச்சுட்டு இந்த கமாண்ட்ரி கேட்கறதுக்காக என்ன செய்வோம், நான் செவன்த்து எயித்தெல்லாம் படிக்கும்போது கமாண்ட்ரி கேட்கறதுக்காக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு இல்லை இந்தியா இங்கிலாந்து மேட்ச்லாம் கமாண்ட்ரி கேட்கறதுக்காக காதில் வச்சுக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலாக அந்த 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 லஞ்ச் டைம் வரும், பதினொன்னே முக்காலுக்கு அந்த வரும். அந்த வர்ற டயத்தில் அந்த டைம் இருக்கு பாருங்க, அந்த முக்கால் மணி நேரம், அது வரைக்கும் எனக்கு பொறுமை இருக்காது. அடுத்த எப்போ எப்போ அப்படின்னு அந்த கிரிக்கெட்டில் அவ்வளோ குறியாக இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒன் டே வந்துச்சு. அப்புறம் த்ரீ டி டுவெண்ட்டி வந்துச்சு. அப்புறம் வந்து இந்த கலப்பாவளம் அந்த மாதிரி இடத்துல பஞ்சாயத்து யூனியனில் டிவி இருக்கும். டிவியில் காலையில் நியூசிலாந்தில் மேட்ச் நடக்கும். இங்கேருந்து நாங்கள் நியூசிலாந்தில் மேட்ச் நடக்கும் போது காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கும். அந்த அஞ்சு மணி மேட்சை நாங்கள் பஞ்சாயத்து யூனியன் கலப்பாளத்தில் போய் அந்த டிவியை பார்க்குறதுக்கு காலையில் நாலரைக்கே எழுந்திரிச்சு குளிக்கமோ குளிக்கலையோ அந்த மேட்சை பார்த்துட்டு வேகத்தோட வரும். அப்படி ஒரு வெறியோடு இருந்த விளையாட்டு. ஸ்கூலை விட்டு இங்கேருந்து இந்த மாதிரி ஸ்கூலில் நான் ஸ்கூலை விட்டு இங்கே கிளம்பும் போது பன்னெண்டே முக்கால் ஸ்கூல் விடும். அந்த டயத்தில் என்ன செய்வோம்னா, ஏதாவது ஒரு கமாண்ட்ரி, அப்போ தமிழில் சென்னையில் நடக்கும் கிரிக்கெட். அதில் நீங்கள் விளையாட வந்துருக்கீங்க, ஒரு சைடும் ரெண்டு சைடும் வந்து அதுதான் விளையாடுங்க. தோல்வி வெற்றிங்கிறது சகஜம். தோல்விங்கிறது வந்து அடுத்த விஷயங்களுக்கு போகிறது, வெற்றிங்கிறது இன்னொரு விஷயத்துக்கு போகிறது. அதனால தோல்வி வந்து சகஜம். ஆரோக்கியமாக விளையாண்டோம், சந்தோஷமா விளையாண்டோங்கிற மன திருப்தியோட
சொல்லு.
கையை
அவ்வளோதான்.
தெரியுமாண்ணே?